ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரைக் கண்பணிப்ப பாரொரு கால் வந்தணையால் விண்ணோரைத் தான்பணியால் பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமரும் ஆர் ஒருவர் இங்ஙனம் ஆட்கொள்ளும் வித்தகர் தாழ்வார் உருவ பூண்முலையிற் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரைக் கண்பணிப்ப பாரொரு கால் வந்தணையால் விண்ணோரைத் தான்பணியால் பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமரும் ஆர் ஒருவர் இங்ஙனம் ஆட்கொள்ளும் வித்தகர் தாழ்வார் உருவ பூண்முலையிற் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.